நரம்பு மண்டல ஆரோக்கியத்தை காத்து ஆரோக்கியமான வாழ்வுக்கு வழிவகுக்கும் எளிய யோகாசனங்கள் சிலவற்றை குறித்து இங்கு நாம் காணலாம். கோப்ரா pose என பரவலாக அறியப்படும் இந்த புஜங்காசனமானது முதுகெலும்பு வலிமைக்கு வழிவகுப்பதோடு நரம்பு மண்டல ஆரோக்கியம் காத்து மன அழுத்தம் உண்டாவதன் வாய்ப்பை குறைக்கிறது. ட்ரீ pose என அழைக்கப்படும் இந்த விருக்ஷாசனம் உடலின் சமநிலையை உறுதி செய்கிறது. மேலும் நரம்பு மண்டல ஆரோக்கியம் காத்து ஆரோக்கிய வாழ்வுக்கு வழிவகுக்கிறது. பிரிட்ஜ் pose எனப்படும் சேது பந்தாசனமானது வலிமையான முதுகெலும்பு மற்றும் சீரான தோரணை பெற உதவுகிறது. மேலும் நரம்புகளின் தூண்டுகளுக்கு உதவி ஆரோக்கிய வாழ்வுக்கு உதவி செய்கிறது. Downward Facing Dog என அழைக்கப்படும் இந்த அதோ முக savanasana சீரான இரத்த ஓட்டத்தை உறுதி செய்கிறது. மேலும் சீரான உடல் தோரணை பெறவும் உதவுகிறது. மவுண்டன் pose என அழைக்கப்படும் இந்த தாடாசனம் உடலின் சமநிலையை உறுதி செய்வதோடு நரம்பு மண்டல ஆரோக்கியம் காத்து நலமுடன் வாழ உதவி செய்கிறது. உடல் எடையை தொப்பையை குறைக்கும் ஆசனங்களில் ஒன்றாக பார்க்கப்படும் பட்சிமோத்தாசனம் ஆங்கிலத்தில் சீட்டட் ஃபார்வர்ட் பெண்ட் என அழைக்கப்படுகிறது. இந்த ஆசனம் நரம்பு மண்டல நலன் காப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. உத்தனாசனம் ஸ்டாண்டிங் ஃபார்வர்ட் பெண்ட் என அழைக்கப்படும் இந்த ஆசனமானது நரம்புகள் மற்றும் தசைகளின் தளர்வுக்கு உதவி மன அமைதிக்கான உதவி செய்கிறது. குழந்தை போல் முன்னோக்கி தவழும் இந்த பாலாசனா சைல்ட் pose குடல் இயக்கத்தை சீராக்குவதோடு முதுகு பகுதி மற்றும் நரம்பு மண்டல ஆரோக்கியம் காக்க உதவி செய்கிறது.